இந்திய வானிலையை துல்லியமாக கணிப்பதற்கான கருவிகளை கொண்ட இன்சாட் த்ரீ டி எஸ் செயற்கைக்கோள் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் விண்ணில் ஏவப்பட இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன், இதனுடைய சிறப்பம்சம் என்ன?
இந்திய வானிலையை துல்லியமாக கணிப்பதற்கான இன்சாட் த்ரீ டி எஸ் என்கின்ற செயற்கைக்கோளை சு சுமந்து கொண்டு G S L V F fourteen rocket இன்று மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை அடுத்த ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து இரண்டாவது தளத்திலிருந்து விண்ணில் பாய இருக்கின்றது. இந்த செயற்கைக்கோளின் சிறப்பம்சம் என்பது மிக முக்கியமாக இந்த முறை மிக முக்கியமாக இந்த செயற்கைக்கோள் மட்டுமே, ஒரே செயற்கைக்கோள் மட்டுமே அனுப்பப்படுகின்றது. இது முக்கியமாகவே இந்த வானிலையை கடந்த காலங்களில் ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கக்கூடிய செயற்கைக்கோளுடன் ஒப்பிடுகையில் மிக துல்லியமாக கணிக்கக்கூடிய மூன்றாம் தலைமுறை இது செயற்கைக்கோளாக இது பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே INSAT three D, INSAT three D R என்கின்ற இரண்டு செயற்கைக்கோள்கள் ஏற்கனவே விண்ணில் இருக்கின்றன. அவை மூலமாக இந்த கடல் பரப்பு மற்றும் நிலப்பரப்பில் ஏற்படக்கூடிய வானிலை மாற்றங்கள், மேகக்கூட்டங்களுடைய அந்த தாக்கம், அதே போல வெப்பநிலை, வெப்ப மாற்றங்கள், காலநிலை மாற்றங்கள் ஆகியவற்றை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை என்பது ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தற்பொழுது இந்திய எர்த் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட், இந்திய அரசாங்கத்துடைய இந்த நிறுவனம் சார்பில் இந்த செயற்கைக்கோள் பிரத்யேகமாக இதற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. வானிலை ஆய்வு ஆராய்ச்சி மையங்கள், அதே போல அதற்கு சார்ந்த கல்வி நிறுவனங்கள், தேசிய அந்த க ஆராய்ச்சி நிறுவனங்கள், கடல் ஆராய்ச்சி நிறுவனம் என அனைவரும் நேரடியாக இதனுடைய துல்லிய செயல்பாடுகளை உடனடியாக பார்வையிடும் வண்ணம் இந்த செயற்கைக்கோள் என்பது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆறு சேனல் இமேஜர் உட்பட இருபத்தி ஐந்து கருவிகள் இந்த செயற்கைக்கோளில் உள்ளடங்கியிருக்கின்றன. இதன் மூலமாக நிலப்பரப்பு மட்டுமல்லாது கடல்நிலை பரப்பிலும் இருக்கக்கூடிய அந்த நீராவியாகக்கூடிய பகுதி, அந்த மேகக்கூட்டங்கள், அதனுடைய ஆழம் எந்த அளவு இருக்கின்றது, எந்த அளவுக்கு அடர்த்தியாக இருக்கின்றது என்பதை மிக துல்லியமாக ஒரு கணிக்கக்கூடிய ஒரு செயற்கைக்கோளாக இது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த காலங்களில் கூட கடந்த இரண்டு முறை தமிழ்நாட்டில் எதிர்பாராத விதமாக மழை என்பது பெய்து பெய்து அதிகமாக இந்த கிளவுட் பஸ்டிங் என்று சொல்லப்படக்கூடிய மேக பொழிவு என்பது ஏற்பட்டிருந்தது. இதுபோன்று வருங்காலங்களில் இந்த செயற்கைக்கோள் மூலமாக எந்த அளவிற்கு அதிகபட்சமாக மழையின் பொழிவு என்பது இருப்பதற்கான சாத்தியம் இருக்கின்றது என்பதை துல்லியமாக கணிக்க முடியும் என்று இஸ்ரோ விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவிக்கின்றார்கள். மழை அளவை பொறுத்தவரை அதிகபட்சமாக அந்த ரெட் அலர்ட் என்பது கொடுக்கப்படும். அது இருநூற்றி நான்கு புள்ளி ஐந்து மில்லிமீட்டருக்கு மேல் மழை அளவு இருக்கலாம். அதிகபட்சமாக மேக கூட்டங்கள் ஒரு அடர்த்திக்கு அதிகமாக இருக்கும் பொழுது அது சிகப்பு நிறத்தில் காட்டும். எனவே இவை மூலமாக அதிகபட்ச மழை பெய்யும் என்று ஏற்கனவே ஏற்கனவே இந்த எச்சரிக்கை அமைப்புகள் நம்மிடம் இருக்கின்றன. தற்பொழுது விண்ணில் செலுத்தப்படக்கூடிய இந்த செயற்கைக்கோள் மூலமாக அதனுடைய அடர்த்தி எந்த அளவு இருக்கின்றது, இருநூற்றி நான்கு மில்லிமீட்டர் என்றால் அதற்கு மேல் முன்னூறா, நானூறா, ஐநூறா என சரியாக கணிக்கக்கூடிய வகையில் இந்த செயற்கைக்கோளுடைய தரம் என்பது இருக்கும் என்று குறிக்க குறிக்க குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கருவிகள், பிரத்யேக கருவிகள் இதில் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. தரைவழியில் இந்த வெப்பநிலை, அதே போல கடல் பகுதிகளில் அந்த வெப்பநிலை, அதே போல மேகக்கூட்டங்கள், அதனுடைய அடர்த்தி, பனிப்பொழிவு, அதே போல பனிமூட்டம் என மிக அனைத்தையும் மிகச் சரியாக கணிப்பதற்கான அந்த கருவிகள் என்பது இந்த செயற்கைக்கோளில் பொருத்தப்பட்டிருக்கின்றது. இதனுடைய செயல்பாடுகள் மேலே சென்றவுடன் உடனடியாக அவை அனைத்தும் சோதிக்கப்பட்டு உடனடியாக பயன்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சுமார் இரண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து கிலோ எடை கொண்டதாக பெரிய இருக்கக்கூடிய இந்த செயற்கைக்கோளை சுமந்து கொண்டு G S L V F fourteen rocket இன்று மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து விண்ணில் பாய இருக்கின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.